அடிப்படை உரிமை பிரகாரம் உங்களுக்கு இருக்கிறது ஆர்டிகல் 25 எல்லாமே எங்களுக்கு தெரியும்.
சரிங்க sir.
It's all subject to reasonable restrictions. அந்த ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் தான் இது.
இது வராது சார்.
நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வேணா வராதான் நீங்கள் ப்ரூவ் பண்ணிக்கோங்க.
சரி சார், நீங்கள் சரி, அப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் என்னை நீங்கள் கைது செஞ்சுக்கிட்டே இருங்க. அதுதான் போலீஸ் வந்து ஜமாத்துக்கு செய்கிற கடமை என்றால் காவல்துறை ஜமாத்துக்கு வேலை செய்து இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சருக்கு கட்டுப்பட்டோ அல்லது தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கையோ அரசியலமைப்போ பாதுகாக்கிறதுக்கு வேலை செய்யல.
அதை நீங்கள் பேசிக்கோங்க சார்.
நீங்கள் ஜமாத்துக்கு வேலை செய்கிறீங்க, போலீஸ் வந்து ஜமாத்துக்கு வேலை செய்கிறீங்க, ஜமாத்துக்காக வேலை செய்யுங்க.
கோஆப்ரேட் பண்ணுங்கள் சார்.
தமிழ்நாடு முதல்வர் ஐயா ஸ்டாலின் வந்து ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாதிகளுக்கும் ஜமாத்துக்கும் தான் வேலை செய்கிறாரே தவிர முழுக்க முழுக்க வந்து பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்கள் மசூதிக்கே போகக்கூடாதுன்னு ஒரு நிலைமையை கொண்டு வராங்கன்னா தமிழ்நாடு மாதிரி ஒரு கேவலமான மாநிலத்தை எங்கேயும் பார்க்க முடியாது. இஸ்லாமியருடைய உரிமைகளை பறிக்கிறத, பாரதிய ஜனதா கட்சியில் இஸ்லாமியர்களே இருக்கக்கூடாதுன்னு நசுக்கிற ஒரு அயோக்கியத்தனத்தை இந்த Ranipet யில் உள்ள மாவட்ட காவல்துறை மட்டும் இல்லை, தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் செய்கிறாரு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜும்மா தொழுகைக்கு நான் போவேன், இது என்னுடைய உரிமை. காவல்துறை கைது செய்யுங்க, நாங்கள் என்னன்னாலும் பரவாயில்லை, எங்களுடைய கொள்கை உறுதியிலிருந்து நாங்கள் வந்து தவற மாட்டோம். தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இப்படி அநியாயத்தை எங்கள் மீது தொடர்ந்து நிகழ்த்தக்கூடாது. நியாயத்தின் அடிப்படையில் தொழுகைக்கு எங்களை விடாம தடுக்கிற இந்த அயோக்கியத்தனத்தை நீண்ட காலம் செய்ய முடியாது. உங்க ஆட்சிக்கு தமிழக மக்கள் முடிவு கட்டுவாங்க.